الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا، حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் 21ஆம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு 25.75 ஜுசூக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தராவீகில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களிலே அல் அஹ்காஃப் என்று ஒரு சூறா இடம்பெற்றிருந்தது. அதிலே ரப்புல் ஆலமீன் ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை, கண்ணியத்தை, அந்த பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக பட்ட சிரமத்தை ரப்புல் ஆலமீன் அந்த வசனங்களிலே விவரிக்கிறார். அல்லாஹ் கூறுகிறான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று நாம் உபதேசிக்கிறோம். வாலிதைஹி அப்படின்னா பெத்தவங்கங்கிற அர்த்தம். அத்தா அம்மா ரெண்டு பேரையுமே எடுத்துக்கும் வாலிதைன் அப்படிங்கிற வார்த்தை. அப்போ பெற்றோர்களுக்கு நம்ம உபகாரம் செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், தாயை மட்டும் தனியாக பிரத்யேகமாக அல்லாஹ் கூறுகிறான், ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா வ வலஅத்துஹு குர்ஹா. அவனுடைய தாய் சிரமத்தோடு அவனை சுமந்தாள், சிரமத்தோடு அவனை பெற்றெடுத்தாள். வஹம்லுஹு வஃபிசாலுஹு சலாசூன ஷஹ்ரா, கர்ப்ப காலமும் குழந்தைக்கு பாலூட்டுகிற காலமும் சேர்த்து 30 மாதங்களாகும்.
ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனங்களிலே தாயின் மரியாதையை, தாயின் உயர்வை, தாய் செய்த தியாகத்தை அல்லாஹ் இங்கே பதிவு செய்திருக்கிறார். ரொம்ப சிரமத்தோட 10 மாதம் சுமந்து குழந்தையை பெற்றெடுக்க வேண்டிய ஒரு நிலை வருகிறது. ரெண்டுமே கடினமான வேலை தான். அதுக்கு அளவுகோல் அல்லாஹ் சொல்கிற போது 30 மாதங்கள் என்று சொல்கிறார். 6 மாதம் குறைந்தபட்ச கர்ப்பகாலம். 6 மாதத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதை மருத்துவம் பார்த்து பாதுகாத்துக்கலாம், உயிர் பிழைக்க வச்சிடலாமா. அதுக்கு முன்கூட்டி பிறந்துச்சுன்னா அது உயிர் பிழைக்கிறது கஷ்டம். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் மீதி உள்ள 24 மாதம், அதாவது 2 வருஷம் அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுகிற காலம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த வசனத்திற்கு இப்படித்தான் விளக்கம் சொல்கிறார். ஹனஃபி மதுஹபை பொறுத்தளவுக்கு 30 மாதங்கள் பாலூட்ட வேண்டும் என்று மார்க்க சட்ட நூற்களிலே சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதற்கு வேறு சில வசனங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த வசனத்தினுடைய தொடரிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தாயின் தியாகத்தை, தாய் செய்திருக்கக்கூடிய அர்ப்பணிப்பை அல்லாஹ் கூறுகிறார். இதே மாதிரி ஹதீதுகளை நிறையா வருது, இந்த வசனத்துடைய தொடர்லையும் வருது. ஒவ்வொரு மனிதனும் அதை எப்போது உணர்ந்து கொள்வான் என்று சொன்னால், 40 வயதை அடைகிற போதுதான் அவனுக்கு அவனுடைய பெற்றோர்கள் செய்த உபகாரங்கள் புரிய வருமா. குர்ஆனிலே அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், ஹத்தா இதா பலக அஷுத்தஹு வ பலக அர்பஈன சனத்தன். அர்பஈன சனத்தன்னா 40 வருஷம்னு அர்த்தம். பொதுவாகவே இன்றைக்கி மருத்துவ விஞ்ஞானம், உளவியல் ரீதியான விஞ்ஞானிகள் ஒரு செய்தியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மனுஷனும் 40 வயசு ஆகிட்டா பழைய கதையை பேச ஆரம்பிச்சிருவாங்க. நான் அப்படி படித்தேன், நான் இப்படி வேலை பார்த்தேன், நான் இப்படி கஷ்டப்பட்டேன், குடும்பத்துக்காக நான் இப்படி உழைச்சேன். அந்த 40ல் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஞானத்தை கொடுக்குறார், ஒரு சிந்தனையை கொடுக்குறார். அதே போன்றுதான் தன்னுடைய பெற்றோரின் தியாகங்களை மதிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் அவனுக்கு வயது 40 தேவைப்படுகிறது என்பதை அல்லாஹ் இங்கே நேரடியாகவும் சற்று மறைமுகமாகவும் அல்லாஹ் கூறியிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பெற்றவங்களை நினச்சி துவா செய்யக்கூடிய ஒரு கட்டம் வருகிறது என்று அந்த வசனத்தினுடைய நிறைவு வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல நேரங்களிலே பெற்றவர்களை பற்றி, அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை பற்றி பல இடங்களிலே பேசியிருக்கிறார். பிரபலமான ஒரு நபிமொழி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு நபித்தோழர் நபிகளாரிடத்திலே வந்து கேட்டார், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நான் இந்த உலகத்தில் யாருக்கு அதிகமாக உபகாரம் செய்யணும், யாருக்கு நான் ரொம்ப நன்றி கடனோடு நடந்து கொள்ளணும் அப்படின்னு கேட்டப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 முறை தாய் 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 என்று சொன்னார்.
நாலாவது முறை உன்னுடைய தந்தை என்று சொன்னார்கள். வேறு சில நபிமொழிகளிலே அதற்கு அடுத்து உன்னுடைய உறவினர்கள் என்று சொன்னார்கள் என்றெல்லாம் வருகிறது. இப்போ இந்த செய்திகள் அனைத்தும் நமக்கு தரக்கூடிய படிப்பினை, தாய் தந்தை இருவரையும் நாம் கண்ணியப்படுத்த வேண்டியது கட்டாயமாக இருந்தாலும் அதில் தாயை சற்று கூடுதலாக நாம் கண்ணியப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உலகத்தில் உயிரோடு இருக்கிறாங்க நம்ம அத்தா அம்மா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பணிவிடை செய்யணும், அவங்க சொல்கிறத கேட்கணும், அவங்களுக்கு மத்தியில் குரலை உயர்த்தி பேசக்கூடாது, அவங்களுக்கு மருத்துவம் பார்க்கணும், அவங்களுக்கு உதவி செய்யணும். இதெல்லாம் ஹயாத்தோடு இருக்கிறப்ப செய்யணும். சரி, பெற்றோர் மவுத்தாயிட்டாங்க, அப்போ அவங்களுக்கு என்ன செய்யணும்? அதோட கடமை முடிஞ்சு வச்சா அப்படின்னா அப்படி கிடையாது. அதிலே ஹதீஸில் வருது, ஒவ்வொரு துவாவிலையும் பெற்றோர்களுக்காக நாம் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவிலையும் நமக்கு கேட்குறோமோ இல்லையோ, நம்ம பெற்றவங்களுக்காக நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்முடைய பெற்றோர்கள் ஏதேனும் ஒரு காரியத்தை வாக்கு கொடுத்து விட்டு நிறைவேற்ற முடியாமல் மௌத்தாகி இருந்தால் அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஏதாவது கடன் விட்டு போயிருக்கலாம், அல்லது ஏதாவது ஹஜ்ஜுக்கு போகணும்னு நியத்து வச்சுருக்கலாம், உம்ராவுக்கு போகணும்னு நியத்து வச்சுருக்கலாம், காசு பணம்லாம் இருந்துச்சு ஆனால் போக முடியல, அது மாதிரியான காரியங்களை நிறைவேற்றணும். அதே மாதிரி அத்தாவோ அம்மாவோ இருக்கிறப்போ, ஹயாத்தா இருக்கிறப்போ அவங்களுக்கு நண்பர்கள் இருப்பாங்க, தோழிகள் இருப்பாங்க. இப்போ அவங்க ஹயாத்தா இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட அத்தாவுடைய நண்பர்கள்ட்ட நம்ம அத்தாட்ட நடக்கிற மாதிரியே நடந்துக்கணும், கண்ணியம் கொடுக்கணும், அவங்களுக்கு தேவைப்பட்டால் உதவி செய்யணும். அதே மாதிரி தாயினுடைய தோழிகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு அன்பளிப்புகள் கொடுத்து அனுப்பணும். இதெல்லாம் ஹதீஸில் வருது. இப்போ இருக்கிறப்பவும் உபகாரம் செய்யணும், இறந்ததுக்கப்புறம் உபகாரம் செய்யணும். அதுதான் குழந்தைகளுடைய கடமை என்று தப்சீர்களில் எழுதப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் மார்க்கத்துடைய விளக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.